அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அப்சாரி வ லியாஇஹா வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வசல்லிம். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ஷவ்வால் மாதம் ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக குழுமி இருக்கக்கூடிய நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர், உற்றார் உறவினர், ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நற்கிருபை செய்வானாக. நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவருக்கும் சுபிட்சமான சுகந்தமான வாழ்க்கையை அளித்து மறுமை நாளிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல் ஆலா உயர்ந்த அந்த சுவனத்தை அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. சோதனையான இந்த காலகட்டத்திலே பல்வேறுபட்ட சோதனைகள், துன்பங்கள், துயரங்களிலிருந்து நம்மையும் நம் நாட்டு மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. உலகிலே வாழும் காலமெல்லாம் நம்பிக்கை நாணயமுள்ள இறை அச்சமுள்ள முஸ்லிம்களாக வாழ்ந்து உலகிலிருந்து நாம் விடைபெறுகிற போது உத்தம சத்திய மூமின்களாக நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் ஊரார் உற்றார் சுற்றார் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வகை நேமத்துகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான பெருமக்களே, கடுமையான வெயில் காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெயிலுடைய கடுமையை நாம் தாங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குர்ஆன் ஹதீஸினுடைய போதனைகளை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. மழை என்பது அது ஒரு மாபெரும் அருட்கொடை. அந்நேமத்துல் உதுமா நம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். நீரின் நீரின்றி உலகில்லை என்கிற அந்த தமிழ் சொற்றொடரை நாம் கேட்டிருக்கிறோம். நீரின்றி அமையாது உலகு என்கிற அந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். கடுமையான இந்த வெயில் காலத்திலே எங்கே தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் நமது நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் நாம் அல்லாஹும் பக்கம் இணைய வேண்டியவர்களாக, அல்லாஹுடைய அச்சத்தோடு நாம் அவனிடத்தில் தொழுது துஆ செய்யக்கூடியவர்களாக அமைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. மழை மாபெரும் அருட்கொடை என்று நாம் கூறினோமே, குர்ஆனிலே அல்லாஹ் மழை பற்றி பல இடங்களிலே வசனங்கள் வாயிலாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறான். அதில் ஒரு வசனம்தான் நாம் எடுத்த மாத்திரத்தில் ஓதி காண்பித்த வசனம். அவன்தான் விண்ணிலிருந்து உங்களுக்கு மழையை பொழியச் செய்கிறான். உங்களுக்கு அதிலே ஷராப் குடிபானம் இருக்கிறது, அதிலே மரம் செடி கொடிகள் வளர்கின்றன. அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய கால் நடைகளுக்கு தீவனம் வழங்கிக் கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பதினாறாம் அத்தியாயம் பத்தாம் வசனத்திலே பதிவு செய்திருக்கிறான். மழை மூலமாகத்தான் புற்பூண்டுகள் முளைக்கின்றன, விவசாயம் செழிப்படைகிறது, நமக்கு உணவு ஆதாரங்கள் அதன் மூலமாகத்தான் கிடைக்கிறது என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொன்றாக நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் மழையினுடைய அருமை பெருமையை நாம் முழுவதுமாக தெரிந்து கொள்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலேயும் கடுமையான வெயில் ஏற்பட்டிருக்கிறது, தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கு தீர்வு கண்டிருக்கிறார்கள். அப்துல்லா பின் சயீத் அல் மாசினி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், மழை தேடி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்களை அழைத்து கொண்டு ஊருக்கு வெளியே சென்று நின்றவாறு அவர்கள் வெகு நேரம் துஆ செய்து கிபிலாவை முன்னோக்கி தங்களுடைய மேலாடையை மாற்றி துஆ கேட்டதன் பேரிலே அவர்கள் பெருவாரியான முறையிலே மழை வழங்கப்பட்டார்கள் என்கின்ற ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே ஆயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இது போன்ற ஹதீஸுகள் நிறைய இருக்கிறது. அருமையான சகோதரர்களே, பெரியோர்களே, நம்மால் இந்த வெயிலுடைய வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதனுடைய கடுமையை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஊரிலே இருக்கிற போதும் சிரமமாக இருக்கிறது, வெளியூர் செல்கிற போது அதிக சிரமமாக இருக்கிறது. ஏன் நாம் பயணம் மேற்கொள்கிறோம் என்று நினைக்க வேண்டியிருக்கிறது மட்டுமல்ல, குறிப்பிட்ட நேரத்திலே நீங்கள் வெளியே செல்லாதீர்கள் என்கின்ற அபாய எச்சரிக்கையும் நமக்கு விடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வெயிலுடைய வேகம் இருக்கிறது அல்லவா, இதை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைத்தார்கள், நாருக்கும் ஜுசுமின் சபிஈன ஜுசுமின் நாரி ஜஹன்னம்.
இந்த வெயில் காலத்திலே நீங்கள் எரிக்கின்ற அந்த நெருப்பு இருக்கிறதே, எல்லா காலங்களிலும் எரிக்கின்ற நெருப்பு இருக்கிறதே, அது நரக நெருப்பினுடைய எழுபது பாகங்களிலே அது ஒரு பாகமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த ஒரு பாகத்தை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, இதுவே போதுமானதாக இருக்கிறதே. யார் குற்றம் இழைக்கிறார்களோ, பாவம் செய்கிறார்களோ அவர்களை தண்டிக்க இதுவே போதுமானதாக இருக்கிறதே, இதற்கு மேலா நரகம் என்று கேட்டார்கள். ஆம், அதிகப்படியான அறுபத்தி ஒன்பது பாகங்கள் நரகத்தில் இருக்கிறது. அதில் ஒரு பாகம்தான் இந்த உலகத்திலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு பாகம் நம்மை இங்கே கரித்து கொண்டிருக்கிறதோ, நம்மை நிலை குலைய செய்து கொண்டிருக்கிறதோ, அந்த ஒரு பாகம் போன்று மீதம் அறுபத்தி ஒன்பது பாகங்கள் நரக நெருப்பு இருக்கும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள் என்றால், ஒரு பக்கம் நாம் இந்த வெயிலுடைய வேகத்திலிருந்தும் பாதுகாப்பு வேண்ட வேண்டியிருக்கிறது, மறுபக்கம் நரகத்தினுடைய அதாபிலிருந்து நாம் அதிகம் அதிகம் பாதுகாப்பு கேட்க வேண்டும் அல்லாஹ்வுடைய சமூகத்தில். ஃபத்தகுன்னார் அல்லத்தி வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அதிலே எரிபொருள்களாக கிடக்கப் போகிறவர்கள் யார் என்று கேட்டால் பாவம் செய்த மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த கற்சிலைகளை வணங்கினார்களோ அந்த கற்சிலைகள் தான் அங்கே எரிபொருள்களாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். எனவே அன்பான பெருமக்களே, நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை வைத்து நரகத்தின் நிலை என்ன என்பதை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வெயிலை, இதன் கடுமையை, இதனுடைய கொடுமையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் நரகத்தின் வேதனையை நாம் எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறோம்? அல்லாஹும் பக்கம் நாம் மீள வேண்டும். இறை வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபட வேண்டும். இறை அச்சம் உள்ளவர்களாக இவ்வுலகிலே நாம் வாழ வேண்டும். இது போன்ற சோதனைகளை அல்லாஹ் நம்மை விட்டும் அகற்றி விடுவான். அருமை சகோதரர்களே, அன்றே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். ஐந்து விஷயங்கள் இருக்கிறது. அதிலே சில பாவங்கள், நீங்கள் அந்த ஐந்து விஷயங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், அதனுடைய விளைவுகளை நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், மக்கள் மத்தியிலே மானக்கேடான செயல் அதிகரிக்குமானால், பரவுமானால், பகிரங்கமாக ஆகிவிட்டால் மானக்கேடான செயல் என்ன என்பதை நாம் எடுத்துரைக்க வேண்டிய அவசியமில்லை. குடிப்பழக்கமாக இருக்கலாம், மற்ற மற்ற தீய பழக்க வழக்கங்கள் இது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டால் காலரா போன்ற வியாதிகள் அதிகரிக்கும் மட்டுமல்ல, சில வலிகள் அவுஜா உண்டாகும். முன்னோர்களிலே அந்த அவுஜா ஏற்பட்டிருக்காது, சில கொள்ளை நோய்கள் உண்டாகும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள்.
தனிம தனிப்பட்ட முறையிலே பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பகிரங்கமாக அந்த பாவங்களை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், தள்ளாடி தள்ளாடி நடந்து கொண்டிருக்கிறார்கள், பார்க்கிறோம். இது போன்ற பாவங்கள் அதிகரித்து நானா பக்கம் பரவுமானால் காலரா போன்ற வியாதிகள், புதிய புதிய வியாதிகள் உண்டாகும் என்ற பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய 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 வியாதிகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. மருத்துவமனைகளுக்கு நாம் செல்லும் போதுதான் அதனுடைய அந்த தாக்கங்களை நாம் பார்க்க முடியும். நம்முடைய ஈமானையே நாம் பரிசீலனை செய்கின்ற அளவுக்கு நிலைமை உண்டாகும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, உண்மை மூமின்களாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உந்துணர்வு ஏற்படும். அந்த ஐந்து விஷயத்தில் மற்றொரு விஷயமாக சொன்னார்கள், மக்கள் முறையாக ஜக்காத் கொடுக்காவிட்டால் மழை தடுக்கப்பட்டு விடுவார்கள். இல்லா முனிவுவல் கத்திரம் என சமா, கால்நடைகள் மட்டும் இல்லாவிட்டால், வனவிலங்குகள் மட்டும் இல்லாவிட்டால் சுத்தமாக மழை பொழியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முறையாக நாம் ஜக்காத் கொடுத்தாக வேண்டும். இல்லாவிட்டால் இது போன்ற வேதனைகள், இது போன்ற சோதனைகள், பஞ்சங்கள், பசி, பட்டினிகள் ஏற்படத்தான் செய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கிறார்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே நாம் மழையினுடைய அருமையை, பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வானவியலார் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். வெப்பநிலை அதிகரிக்கும், பனிப்பாறைகள் உருகும், சென்னை போன்ற மாநகரங்களிலே கடல் மட்டம் உயர்ந்து கொண்டே போகும். இதன் காரணமாக வெப்பநிலை உயரும், சில சமயங்களில் மழை கொட்டோவென கொட்டி அதன் மூலமாக சில சோதனைகளும் ஏற்படும் என்று அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிலவியல் பேராசிரியர் இளங்கோ போன்றவர் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகளை, தாக்கங்களை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மழை என்பது ஒரு மாபெரும் அருட்கொடை என்று நாம் சொன்னோமே, நாம் தண்ணீரை பயன்படுத்துகிற போது அதனுடைய அருமை பெருமை நமக்கு புரிவதில்லை. விரயம் பண்ணுகிறோம், தண்ணீரை விரயம் பண்ணுகிறோம், டேப்பை திறந்து விட்டு மறந்து போகிறோம், மோட்டரை இயக்கிவிட்டு மறந்து போகிறோம். தண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குவளை தண்ணீர் கூட வீண் போகக்கூடாது. இப்போது நமக்கு அந்த தண்ணீருடைய அருமை தெரிகிறது. ஒரு நாளைக்கு நம்முடைய வீட்டில் மோட்டார் வேலை செய்யாவிட்டால், தண்ணீர் வராவிட்டால் எவ்வளவு பெரிய சிரமங்களுக்கு நாம் ஆளாகிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும்.
நிழலின் அருமை வெய் வெயிலிலே தெரியும் என்று சொல்வார்கள் அல்லவா? தண்ணீர் இல்லாத போதுதான், தண்ணீர் சிரமம் ஏற்படுகிற போதுதான் தண்ணீருடைய அருமை பெருமை நமக்கு புரிகிறது. அல்லாஹ் மழையை எப்படி பெய்ய செய்கின்றான், பொழிவிக்க செய்கிறான் என்றால் தப்சீர பைலாவி போன்ற கிதாபுகளில் இது பற்றி விளக்கமாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். குறிப்பாக ஸ்கூல் காலேஜ் மாணவர்கள் தங்களுடைய அந்த வானவியல் புஸ்தகங்களிலே படித்திருப்பார்கள். கடலில் இருந்தும் நீர்நிலைகளிலிருந்தும் அதில் இருக்கக்கூடிய அந்த நீர்கள் இருக்கிறதே, அந்த நீர் சூரியனுடைய வெப்பத்திலே நீராவியாகி அப்படியே நீராவியாக ஆகி மேலே எழுந்து சென்று மேகங்களை அடைகிறது. வானத்தினுடைய மேகங்களை அடைகிறது. மேகங்களை அது குளிர்விக்கிறது. எல்லாம் இங்கிருந்து தான் செல்கிறது. மேகத்தை குளிர்வித்து அந்த மேகத்தையே அப்படி நீராக மாற்றுகிறது. இது குரானிலே காணப்படுகின்ற உண்மையும் கூட. அந்த நீர் தாங்கிய மேகங்கள் இருக்கிறதல்லவா, அதற்கு கார் முகில்கள் என்று சொல்வார்கள். அதில் உள்ள அந்த நீர் தான் அதற்கு பின்பு துளிகளாக திவலைகளாக பூமியின் மீது வந்து சேருகிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பூமியினுடைய மேல் பரப்புக்கு வருகிற போது, அது மழையாக மாறி வருகிற போது சில சமயங்களில் நல்ல மழை பொழியும், சில சமயங்களில் அதில் ஒரு பகுதி நீராவியாக மாறி அது சென்றுவிடும், மழையாக இல்லாமல் சென்றுவிடும். பாலைவன பகுதிகளிலே இதுதான் அதிகமாக நிகழும், நீராவியாக மாறிவிடும். அல்லாஹ் எப்படி மழையை பொழிய வைக்கிறான் பார்த்தீர்களா? இது பற்றி குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான். இங்கே இருக்கக்கூடிய கடல், இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள், ஏரிகள், அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரிலிருந்து தான் நீராவியாக ஆகி அது மழை மேகங்கள் சென்று கார் மேகங்களில் சென்று அது நீராக மாறி அது மழையாக கொட்டுகிறது என்று கேட்டால், அருமை சகோதரர்களை பிறகு மழைக்கும் இந்த புவிக்கும் இருக்கின்ற அந்த சம்பந்தத்தை அல்லாஹ் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறான். இதோ குரானிலே அல்லாஹ் பேசுகிறான், பதினைந்தாம் அத்தியாயம் இருபத்தி இரண்டாம் வசனம், வ அர்சல்ன ரியாக லவாக்கிக, காற்றுகளை நாம் அனுப்புகின்றோம், அது சூழ் கொண்டதாக. மாடுகள் ஆடுகள் இருக்கின்றதே, அதனுடைய அந்த பால் மடுக்கள் இருக்கிறதல்லவா, அது எப்படி அந்த பால் மடுக்களில் பால் சூழ் கொண்டிருக்கிறதோ அதே போன்று அந்த காற்றுகள் சூழ் கொண்டதாக நாம் அனுப்பி வைத்து அன்சல்னா மின சமாய் மா, விண்ணிலிருந்து நாம் மழையை இறக்கி அஸ்கைனாக்குமுகு, நாம் உங்களுக்கு அதை புகட்டுகின்றோம் மட்டுமல்ல, வமா அன்தும் லஹு பிஹாசினி, நீங்கள் அதை தேக்கி வைத்திருப்பவர்களாக பாதுகாப்பவர்களாக இல்லை, நாம் தான் உங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம், அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறோம் மழையை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்ற அந்த வசனத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
காற்றுக்கள் வாயிலாக மழை பொழிய போகிறது என்றால் குளிர்ந்த காற்று வீசுகின்ற அந்த அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா இல்லையா? அதைத்தான் லவாக்கிஹி என்று அல்லாஹ் கூறுகிறான். பால் மடுக்கள், அந்த பால்கள் நிரம்பி அதற்கு பின்பு பாலை நாம் கறக்கிற போது பால் வெளியாகிறது அல்லவா? அதுபோன்றுதான் அந்த காற்றுக்கள் வாயிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மழையை பொழியச் செய்கிறான். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இதெல்லாம் இன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஞ்ஞான உண்மைகள். இதையும் தாண்டி அன்பான பெருமக்களே, அந்த நீராவி மேகமாக காட்சியளிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த மேகங்கள் சில சில சமயங்களில் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படுகிறது. நன்கு கவனிக்க வேண்டும். ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு அது பனிக்கட்டிகளாக, சொல்லப்போனால் பரி பாறைகள் என்று கூட நாம் சொல்லலாம், அப்படியே உருமாறுகிறது. ஆயிரம் அடியிலிருந்து மூவாயிரம் அடி வரை மேலே அந்த பனிப்பாறைகள் காட்சியளிக்கும். மூவாயிரம் அல்ல, முப்பதனாயிரம். அதற்கு பின்பு அன்பான பெருமக்களே, அந்த முப்பதனாயிரம் அந்த மேகங்கள், அந்த பனிப்பாறைகள் இருக்கிறதல்லவா, அது கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் வரை நீண்டிருக்கும் என்று இன்றைக்கு விஞ்ஞான கடி கண்டுபிடிப்புகள் சொல்கிறார்கள். இதை உறுதி செய்கிறார்கள். அந்த பனிப்பாறைகள், பனிக்கட்டிகள் இருந்துதான் மழை பொழிகிறது மட்டுமல்ல, பனிக்கட்டிகளும் கூட சில சமயங்களில் நம் மீது வந்து விழுகிறது. இது இன்றைக்கு விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் மட்டுமல்ல, குரானிலே அத்தனை நல்ல விஷயங்களும் இருக்கிறது. நான் இப்போது எப்படி இது நீராவியாக மாறி மேலே செல்கிறது என்ற அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பை குரான் வசனத்தின் வாயிலாக நாம் எடுத்துரைத்தோமோ, அதே போன்றுதான் இப்போது நாம் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபா சும்ம யு அல்லிஃபு பைனா சும்ம யஜஅலு ருகாமா ஃபதரல் வதுக்க யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி. பனிப்பாறைகளாக மாறி அதன் நடுவிலிருந்து மழை பொழிகிறது. நாம் இறக்கி வைக்கிறோம், இறக்கி வைக்கிறோம். தான் நாடியவருக்கு அல்லாஹ் அதை அடைய செய்கிறான். தான் நாடியவரிடமிருந்து அதை அல்லாஹ் திருப்பி விடுகிறான். அதனுடைய மின்னொளி இருக்கிறது, சனா பர்கி. சனா பர்கி என்றால் அதனுடைய மின் வெட்டு, மின்னொளி இருக்கிறது. அது சில பேருடைய பார்வைகளையும் பறிக்க நெருங்குகிறது. எக்கா எக்காது சனா பர்கி எதுகபுபில் அபுசார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் எப்படி மழையை பொழிய செய்கிறான் என்பதை பாருங்கள். இது எவ்வளவு பெரிய நேமத்து என்பதை இப்போதாவது நாம் தெரிந்து கொள்கிறோமா இல்லையா? இந்த மழை இல்லாவிட்டால் நாம் என்ன பண்ண முடியும்? நீர்நிலைகள் வறண்டு போய்விட்டால் எப்படி நாம் இந்த உலகத்திலே வாழ்வது? நம்முடைய தேவைகளை நாம் எப்படி நிறைவேற்றிக் கொள்வது? அருமை சகோதரர்களை பெறுகிறோம். அதன் அடிப்படையிலே அல்லாஹ் அளித்திருக்கக்கூடிய அந்த நேமத்துகளை எல்லாம் நாம் யோசித்து பார்த்து அல்லாஹ்வை அஞ்ச வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏன் நமக்கு இப்படிப்பட்ட சிரமங்கள் ஏற்படுகிறது?
வெயிலுடைய வேகம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகிறது. வானவியலார் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார், இன்னும் சில பல ஆண்டுகள் இதனுடைய வேகம் அதிகரித்து கொண்டே போகும் என்று. நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நம்முடைய அந்த பிச்சலங்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா? இப்போதே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி பிரார்த்திக்க வேண்டியிருக்கிறது. எப்படி பிரார்த்திப்பது? இந்த விளைவுகளிலிருந்து எப்படி நாம் பாதுகாப்பு பெறுவது? அன்பான பெருமக்களே, இந்த விளைவுகளிலிருந்து நாம் எப்படி பாதுகாப்பு பெறுவது? நம்பர் ஒன்று, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, விளங்கியோ விளங்காமலோ, தவறுதலாகவோ வேண்டுமென்றோ செய்த பாவங்கள், அந்த பாவங்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஒவ்வொருவருமே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். நான் உட்பட, என் குடும்பத்தினர் உட்பட, தாங்கள் உட்பட, தங்களுடைய குடும்பத்தினர் உட்பட, இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீள வேண்டும் என்றால், வெயிலுடைய இந்த கடுமை கொடுமையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால், தினமும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுபது முறைக்கு மேலாக இஸ்திக்ஃபார் தௌபா செய்திருக்கிறார்கள். வல்லாஹி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகர்கிறார்கள், லா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் சபஈன மர்ரா. தினமும் நான் எழுபது முறைக்கு மேலாக நான் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ. இப்போது என்னுடைய பயானை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், மனசுக்குள்ளேயே அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. ஒரு பக்கம் காதால் பயானை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், மறுபக்கம் அன்பான பெருமக்களே அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன், அவன் பக்கமே நான் மீள்கிறேன் கேட்க வேண்டும். நம்பர் ரெண்டு, நம்மால் இயன்ற தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இந்த சோதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் தர்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமை இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய அறிவிப்பு துர்முதியிலே இடம்பெற்றிருக்கிறது. இன்ன சதக்கத்தை துத்ஃபிஉ கலபர் ரப்பி, தர்மம் இருக்கிறதே ரப்பனுடைய கோபத்தை அது அணைத்துவிடும். நம் மீது அல்லாஹ் கோபம் கொண்டிருப்பான். நம்முடைய செயல்களால், நடவடிக்கைகளால், அத்துமீறல்களால், வரம்பு மீறல்களால், அடாவடித்தனத்தால், இது போன்ற ஏதோ காரணங்களால். ஆம், நாம் அதிலிருந்து மீள்வது மட்டுமன்று என்ன செய்ய வேண்டும்? தர்மங்கள் வழங்கினோம் என்றால் ததுஃபவு மைத்தத்த சூ, தீய மரணத்தையும் அது தடுத்துவிடும். தர்ம தலை தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? சமீபத்தில் ஒரு ஹாஜியாரை நாம் கண்டோம். அவர் மிகப்பெரிய அபாயத்திலிருந்து அவர் மீண்டிருந்தார். உயிர் சென்றிருக்க வேண்டியது, இறந்திருக்க வேண்டியவர் அல்லாஹ் அவரை காப்பாற்றி விட்டான். அதற்கு ஒரே காரணம் அவர் இரகசியமாக செய்கின்ற தர்மங்கள் தான். அன்பான பெருமக்களே, தங்களுடைய குடும்பத்தினருக்கு, ஊரில் உள்ள ஏழை மக்களுக்கு இரகசியமாக அவர் தர்மம் செய்து கொண்டே இருக்கிறார். தர்மத்தின் பலன் அது. நம்பர் ஒன்று, ரப்புனுடைய கோபத்தை தணிக்கும், அணைக்கும். நம்பர் டூ, துர்மரணத்தை தடுக்கும். அன்பான பெருமக்களே, தர்மம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், நாம் வணக்கசாலிகளாக தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும். இது போன்ற சோதனையிலிருந்து விடு விடுபட வேண்டும் என்றால், அக்கிமி சலாத்த தரப்பை நகரி நகாரி வசுலஃபம் என லைல் குரான் இன்னல் ஹசனாத் யுதுஹிபுன செய்யாத். ஐவேளை தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நீங்கள் செய்கின்ற நன்மைகள் இருக்கிறதே, நீங்கள் செய்த பாவங்களை அழித்துவிடும். தாலிக்கு திக்கராலி தாக்கிரின் என்று அல்லாஹ் சொல்கிறான் குரானிலே பதினொன்று நூற்றி பதினான்காம் வசனத்தில். நம்பர் மூன்று, வணக்க வழிபாடுகளில் தொழுகையை நாம் விட்டுவிடவே கூடாது. பக்துக்கு நாம் தொழ வேண்டும். மழை வேண்டுமா வேண்டாமா? வெயிலிருந்து நமக்கு பாதுகாப்பு வேண்டுமா வேண்டாமா? வெயிலுடைய விளைவுகள் இருந்து, அதனுடைய தாக்கங்கள் இருந்து மோசமான தாக்கங்கள் எல்லாம் உண்டாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்பர் நான்கு, தௌபா. தௌபா என்றாலே பாவம் மீட்சி. வெறுமன வார்த்தையால் மட்டும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்று சொன்னால் போதாது. ஏதாவது வட்டி கொடுக்கல் வாங்கல ஈடுபட்டு கொண்டிருப்போம், அதிலிருந்து விடுபட வேண்டும். நம் மூலமாக யாராவது பாதிக்கப்பட்டிருப்பார்கள், நம்முடைய சொல்லாலோ செயலாலோ பொருளாதாரத்தாலோ கொடுக்கல் வாங்கலாலோ, நாம் அதிலிருந்து மீள வேண்டும். அந்த பாபத்திலிருந்து மீட்சி பெற வேண்டும். ஏதாவது லாகிரி பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், அதிலிருந்து நாம் மீள வேண்டும். அதான் தௌபா. தௌபா என்றால் நாம் செய்த பாவங்களை உடனடியாக விட வேண்டும். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு மழையை தந்தருள்வான். வல்லாஹு யுரீது யுரீது அன் யதூப அலைக்கும். அல்லாஹ்வுடைய நோக்கமே நம்மை தண்டிப்பது, நம்மை சோதிப்பது, நம்மை வேதனைப்படுத்துவது என்பது கிடையாது. அல்லாஹ் விரும்புவதெல்லாம் உங்களுடைய தௌபாவை ஏற்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்பான் என்று குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். நம்பர் நாலு தான் துவா. அதிகம் அதிகம் நாம் துவா செய்ய வேண்டும். இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீபுன் உஜீபு தாவத்த தா இதா தஆனி ஃபல் யஸ்தஜீபு லீ என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்னுடைய அடியார்கள் என்னிடத்திலே வேண்டினார்கள் என்றால் நான் அடியார்களுக்கு அருகே தான் இருக்கிறேன், அவர்கள் கேட்கிற துவாக்களை நான் கபூல் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்பான பெருமக்கள், இது போன்ற நல்ல காரியங்களை ஈடுபட்டு நாம் கேட்க வேண்டிய முக்கியமான துவா, அல்லாஹும் மஸ்கினா கைசம் முகீசம் மரீஅம் மரீஅன் நாஃபிஅன் கைர லாரின் ஆஜிலன் கைர ஆஜில். அல்லாஹும் மஸ்கினா கைசம் முகீசம் மரீஅம் மரீஅன் நாஃபிஅன் கைர லாரின் ஆஜிலன் கைர ஆஜில். இதை நாம் கே நாம கேட்கிற துவா அல்ல. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துவா அன்பான பெருமக்களே, எங்கள் இரட்சகா எங்களுக்கு அழகிய மழையை செழிப்படைய செய்கின்ற, பசுமை ஏற்படுத்துகின்ற, இடர் செய்யாத பலன் தரக்கூடிய மழையை தாமதமின்றி துரிதமாக எங்களுக்கு அனுப்பி வைப்பாயாக. இதுதான் இந்த துவாவினுடைய பொருள். அன்பான பெருமக்களே, கேட்க வேண்டும். ஆண்களும் சரி, பெண்களும் சரி, பிள்ளைகளும் சரி, அனைவரும் கேட்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கையிலிருந்து கிடைக்கின்ற ஒரு பாடம், கூட்டு அமல் செய்ய வேண்டும். அது என்ன கூட்டு அமல்? இந்த பூமி வறண்டு விட்டால், மழை நின்று போய்விட்டால், இமாமோடு மக்கள் வீடுகளிலிருந்து வெளியே கிளம்ப வேண்டும், மழை தேடி கிளம்ப வேண்டும். பணிந்தவர்களாக, அடக்கமானவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக சென்று ஓரிடத்திலே சென்று தங்களுடைய பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு மழை தொழுகையிலே ஈடுபட்டு, சலாத்துல் இஸ்திஸ்கா என்று கூறுகிற மழை தொழுகையிலே ஈடுபட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தோம் என்றால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மெம்பரிலே ஒரு ஜும்மா நாளிலே மெம்பரிலே நின்று கொண்டிருக்கிற போது சஹாபாக்கள் எழுந்தார்கள், யார் ரசூலுல்லாஹ், பூமி வறண்டிருக்கிறது, கால்நடைகளெல்லாம் மிகவும் கஷ்டப்படுகின்றன, தண்ணீர் இல்லாமல் அது மிகவும் மெலிந்து போய்விட்டன, மக்கள் தண்ணீர் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், மழைக்காக தாங்கள் துவா துவா செய்தார்கள். மெம்பரில் இருக்கிறப்ப துவா செய்தார்கள். துவா செய்தார்கள். அந்த நிமிஷத்திலே அங்கே மேகம் திரண்டு விட்டது. புகாரி நிகழ்ச்சி. திரண்ட கையோடு மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. ஜும்மா தொழுகையிலேயே மழை, ஜும்மா தொழுகையிலேயே மழை. ஒரு வாரம் பெய்தது. மறுவாரத்திலே அதே மக்கள் எழுந்தார்கள், யார சொல்லலாம், இனி இந்த பூமி தாங்காது, மழை காரணமாக இந்த பிராணிகள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது, தெருக்களெல்லாம் பார்க்க முடியவில்லை, வீடுகளெல்லாம் சரிந்து விழுகின்ற நிலைக்கு ஆகிவிட்டது, மழை நிற்க துவா செய்யுங்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், இந்த மழையை சுற்றுப்பகுதிக்கு நீ கொண்டு செல்லு, அது எங்களுக்கு எதிராக இருக்க வேண்டாம் என்று துவா கேட்ட அந்த நிமிஷமே அந்த நிமிஷமே மழை நின்றது. நின்று வானம் வெளிச்சமாக ஆகிவிட்டது. நாலா பக்கம் மழை கொட்டுவதை மக்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஜும்மா முடிந்து வெளியே வருகிற போது மதீனா மட்டும் ஒரு தனி ஊராக காட்சியளித்தது. சஹாபாக்கள் சொல்கிறார், இக்கிலில் என்று அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒரு கிரீடம் போன்று, கிரீடம் எப்படி தனியாக தெரியுமோ அது போன்று நாலா பக்கம் மழை பொழிகிறது. பெருமானாருடைய துவா அந்த அளவுக்கு ஏற்கப்படுகிறது. காரணம், இதயத்திலிருந்து வெளிப்பட்ட துவா. அன்பான பெருமக்களே, உள்ளத்திலிருந்து வெளிப்படுகின்ற துவா அல்லாஹுடைய அரிசி சென்று அடையும் என்பதிலே சிந்தித்தும் சந்தேகமில்லை. உதட்டளவுக்கு நாம் பேசுகின்ற பேச்சுக்களோ கேட்கின்ற துவாக்களோ அது உதட்டோடு சென்றுவிடும். ஆனால் உள்ளத்திலிருந்து இதயத்திலிருந்து இறை அச்சத்தோடு பாவங்களிலிருந்து விடுபட்ட நிலைமையில நாம் கேட்கிற துவாக்களுக்கு கபூலியத் இருக்கிறது அருமை பெருமக்களே. எனவேதான் இன்ஷா அல்லாஹ் வருகிற திங்கள் கிழமை நம்முடைய மிஸ்பாருத அரபிக் கல்லூரியுடைய அந்த அரங்கத்தில் வைத்து, பானி ஹஜ்ரத் அவருடைய அந்த நினைவரங்கத்திலே வைத்து, அந்த வளாகத்திலே வைத்து மழைக்கான அந்த தொழுகை ஏற்பாடாக இருக்கிறது. காலை ஏழு மணிக்கு திங்கட்கிழமை காலையிலே தாங்கள் எல்லோரும் அந்த மழை தொழுகையிலே கலந்து கொள்ளுங்கள். பல ஆண்டுகளுக்கு பின்னாலே தொழுகை நடக்கும், குத்துபா நடக்கும், ஐந்து பத்து நிமிடங்கள் சொற்பொழிவு நடைபெறும் மற்றும் துவா ஓதப்படும். அதில் கலந்து கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துவா கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் மழை பொழிய விற்க போதுமானவனாக இருக்கிறான். நாம் செய்கின்ற பாவங்களிலிருந்து நாம் விடுபட்டு தொடர்ந்து மறக்காமல் அல் அல்லாஹும்ம இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி ஒரு எழுபது முறையாவது நாம் விடாமல் தொடர்ந்து நாம் இஸ்திக்ஃபார் தௌபா செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.